அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களிடம் அவர் கேட்ட ஒரு கேள்வியும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அளித்த பதிலையும் இங்கு நீங்கள் கேட்கலாம். வணக்கம் ஐயா. சிவாஜி படப்பிடிப்பின் போது மதிப்புக்குரிய சாலமன் பாப்பையா அவர்கள் கூட பழகுற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. மிகப்பெரிய மனிதர். அவர் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த வயசுலேயும் அவருடைய துடிப்பு, உற்சாகம், சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் இதெல்லாம் பார்த்தா இளம் பையன் மாதிரி இருக்கார். அவர்கிட்ட நான் கேட்டேன், இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு. அவர் டயட் பண்ணுறேன், வாக்கிங் போகிறேன், யோகா பண்ணுறேன், உடற்பயிற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவார்னு எதிர்பார்த்தேன். ஆனால் அவர் சொன்னது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னென்னா, இதெல்லாம் ஒன்றும் பண்ணலை, நான் இலக்கியம் படிக்கிறேன்னு சொன்னார். இலக்கியம் படித்தா இவ்வளோ சந்தோஷமாக, இளமையாக, ஆரோக்கியமாக இருக்க முடியுமா அப்படியாங்கிறது எனக்கு தெரியலை. அரசியலை விட இலக்கியம்தான் உங்கள் இதயத்துக்கிட்டேயே இருக்குதுன்னு எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனால் உங்களோட இளமை, ஆரோக்கியம், மகிழ்ச்சிக்கு இதுதான் ரகசியமா? இலக்கியத்தில் ரகசியம் எதுவும் இருக்கா? உங்கள் வாயால் நானும் மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்றோம். இலக்கியம் என்னை பொறுத்தவரையில் என் லட்சிய பயணத்தில் இடையிடையே சோலை தரும் சுகம். அதற்காக அதையே சுவாசம் என்று கருத மாட்டேன். ஊக்கத்தோடு உழைத்தால், உண்மையாக இருந்தால் ஒரு குறையும் வராது என்கிறபோது இளமையும் பற்றி வளருமே தவிர வாடாது. இதற்கு சூப்பர் ஸ்டாரே ஒரு உதாரணம்.